Hi friends, welcome to village kutties. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, உடம்புக்கு தேவையான ஹீமோகுளோபின் அதிகரிக்கக்கூடிய முருங்கைக்கீரை சூப்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வைக்கலான்ட்டு பார்ப்போம். கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு நல்லா காஞ்சி வரட்டும். நல்லா காஞ்சிட்டு பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு 2-3 மிளகு சேர்த்துக்குவோம். மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூடவே கடுகு லைட்டாக 2-3 சேர்த்துக்குவோம். அது கூடவே சீரகம் சேர்த்துக்குவோம். அது கூடவே கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய், அதோட அறுக்கி வச்ச வெங்காயம். எப்போதும் போல தான் வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டு நல்லா வேக வச்சுக்கலாம், கலர் மாறுற மாதிரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் நல்லா மாறிடுச்சு. அறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்குவோம். அது கூட தக்காளி ஆட் பண்ணியாச்சு. அதையும் நல்லா வதக்கிட்டுக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இனி அது கூட நம்ம அலசி வச்சுருக்கிற கீரை, முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்குவோம். கீரையை ஆட் பண்ணி நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டுக்குவோம். நல்லா வதக்கி நல்லா வேக விட்டால் தான் நல்ல மணமாக இருக்கும். நல்லா கீரை நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி பண்ணுங்கள். நல்லா ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அது சிம்பிளாக கிடைக்கிறதான கீரை நல்லா வாங்கி வாரத்தில் 2 நாள் வைக்கலாம். பிள்ளைகளுக்கும் நல்லா வச்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு. 2 நிமிஷம் மூடி போட்டு மூட வேண்டாம். 2 நிமிஷம் நல்லா விட்டு வதக்கிட்டு வேக வச்சுக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கி விட்டு நல்லா மசிய வெந்துருச்சு. நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு வேக விட்டால் தான் நமக்கு இந்த கனகனன்னுலாம் இருக்காது, நல்லா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக இதுவாக இருக்கும். அதனால நல்லா வேக விட்டுக்குவோம் நல்லா. நீ இது கூடவே பருப்பு வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கேன் தனியாக, அதை ஆட் பண்ணிக்கிடுவோம். பருப்பு தண்ணி ஊற்றியாச்சு.
நல்லா கொதி வர ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வர நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது. அது கூட ஒரு ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு எடுத்துகிட்டு லைட்டாக நச்சு போடுவோம். நல்லா வாடையாகவும் இருக்கும். நல்லா அதுவும் ஹெல்த்தி, வெள்ளைப்பூடும் நல்லா ஹெல்த்தி. அதனால் அதையும் போட்டுக்குவோம். லைட்டாக கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், முருங்கைக்கீரை சூப் ரெடி. இதை அப்படியே சோற்றுல போட்டு நல்லா சாப்பிட்டோம்னா ஹீமோகுளோபின் அளவு நல்லா அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கும் நல்லா வாரத்தில் 2 டேஸ் இதை வச்சு கொடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல முடியும் நல்லா வளரும். Okay friends, thank you friends. Watch my channel video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.